அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளியின் நான்காம் வகுப்பு மாணவி தர்ஷினி இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றாள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் தர்ஷினி. நான்காம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. ஆத்திச்சூடி. அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கு, உடையது விளம்பே, ஊக்கமது கைவிடே, எண்ணெழுத்து இகழ், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கன்று ஒன்று சொல்லேன், ஞாப்போல் வாழை, சனி நீராடே, நயம்பட உரை, இளம்பட வீடியடை, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பே நன்றி மறவே, பருவத்தை பயிர்ச்சே, மண் பறித்து உண்ணு, இயல்பு ஆராதனை செய்ய, அறவம் மாட்ட, இலவம் பஞ்சி துயில், வஞ்சகம் பேசு, அழகு ஆராதனை செய்ய, இளமேல்கள் அரணே மறவே, அனந்தல் ஆடி, கடிவது மற, காப்பது விடும், கிழமை படவால், கீழ்மை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரிய, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவே, கொல்லேல் விரும்பேல், கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெருநி, சான்றோர்க்கு நெஞ்சு, சித்திரம் பேசு, சீர்மை மறவே, சுளிக்க சொல்லேல், சூது விரும்பு, செய்வன திருந்த செய், சேரிடம் வந்து செய், செய்யன திரியல், சொல் சொ சொல் சோர்வு படை, சோம்பி திரிய, தக்கம் எனதிரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடை, தூக்கி வினதே, தெய்வம் தெய்வம் மிகலே, தேசத்தோடு ஒத்துவாள், தையல் சொல் கேளு, தொன்மை மறவேல், தோற்பன தொடரின, நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரிய, நீர் விளையாடு, நுண்மை நுகழ், நூற்பழகல், நெல் பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நலுகல், நோய்க்கு இடம் கொடை, பலி பழிப்பன பகலில், பாம்போடு பல பிடிப்பன சொல்லேல், பீடு பரணி, புகழ்ந்தாரை போற்றிவா, பூமி திருத்தி உன் பெரியாரை துணைகள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கே, பொருள் பொருள்தனை போற்றிவா, போர் போர் தொழி புரிய, மனம் தடுமாறே, மாற்றானுக்கு இடம் கொடு, மிகைப்பட சொல்லேல், மீது விரும்பு,
முனை
முனைமுகத்தோடு நில்லே, மூ மூன் மூர்க்கரோடு இணங்கு, மெல்லினலால் தோல் சே, மேல் மக்கள் தை மேல் மக்கள் சொல் கேள்.
மெய்விழியார் நன்றி சொல்.
நன்றி.
நன்றி.